தமிழகம் ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரின் ஏற்பாட்டில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. Sea of Sri Lanka கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் கடந்த 5ஆம் திகதி கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களை விடுவிக்குமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
படகுகளை மீனவர்களையும் சேர்த்து ஒரு காலத்துல விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி படகை மட்டும் வச்சுக்கிட்டு மீனவர்களை பூரா அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ட்ரெண்டு வேற மாதிரி மாறி இன்னைக்கு வந்து மீனவர்களை வந்து சிறைப்பிடிக்கிறதா வந்து அதுல டிரைவரை வச்சுக்கிறது, முதல் தரம் பிடிபட்டவொடனே அவனுக்கு 6 2 வருஷம் 1 வருஷம் இந்த மாதிரி தண்டனை விதிக்கிறது. இதெல்லாம் பெரிய கொடுமையான சமாச்சாரம். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அங்க ஜெயிலில் இருக்கவன் பூரா பசியிலே செத்துருவான் போட்டிருக்கு.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் Sea of Sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் 529 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த காலப்பகுதிக்குள் இந்திய மீனவர்களின் 68 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.